கடந்த வாரம் மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் பணிமனையில் பணிபுரியக்கூடிய உதவி மேலாளர் மாரிமுத்து அவர்கள் திருப்பூரை நோக்கி இயக்கக்கூடிய ஒரு பேருந்தின் ஓட்டுநரான கணேசன் அவர்களை செருப்பால் அடிச்சிருந்தாங்க. இது சம்பந்தமாக அவர் என்ன பண்றாரு, பகிரங்க மன்னிப்பு கேட்கிறாரு. என்னால் இந்த போக்குவரத்து துறைக்கு அவமானம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்? உங்களை நிரந்தரமாக பணி நீக்கம் பண்ணணும். இல்ல அப்படின்னா நீங்க ரிட்டையர்ட் ஆகுது வரைக்கும் உங்களை வந்து என்ன பண்ணணும், சஸ்பென்ஸ்லயே வச்சிருக்கணும், சஸ்பெண்ட் பண்ணணும். உங்களுக்கு பணியே கொடுக்க கூடாது. இவரை கண்காணிக்கக்கூடிய மேலாளர் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க? இவருடைய அணுகுமுறை பயணிகளிடமும் இல்ல அப்படின்னா இவர் வந்து அந்த ஓட்டுநர் நடத்துனரிடமும் இவர் கீழே பணி செய்யக்கூடிய நபர்களும் இப்படித்தான் இவர் அணுகுறாரா? அப்ப இது ஒரு அடக்குமுறை இல்லையா, அராஜகம் இல்லையா? ஒரு செருப்பெடுத்து ஒரு அலுவலகத்துல அடிக்கக்கூடிய ஒரு உங்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னா இந்த தைரியத்தை உங்களுக்கு பின்னாடி இருந்து கொடுக்கக்கூடிய நபர் யாரு? எப்படி உங்களுக்கு இவ்வளவு பெரிய தைரியம் வருது? ஒரு மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது நீங்கெல்லாம் ஒரு மனிதனா? அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், குழந்தைகள் இருந்திருக்கும், மனைவி இருந்திருக்கும், அப்பா அம்மா இருந்திருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு எந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டிருப்பாங்க, எந்த அளவுக்கு வெந்திருப்பாங்க, சாப்பிட்டு இருப்பாங்களா, தூங்கி இருப்பாங்களா? ஒரு உங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய நபர்களை புழுப்பூச்சியா தான் நீங்க பார்த்திருக்கீங்க. அவர்கள் மனிதராக பார்த்திருந்தா நீங்க இந்த செயலை செஞ்சிருக்க மாட்டீங்க. அப்படி என்ன உங்களுக்கு கோபம், அப்படி என்ன உங்களுக்கு அடக்குமுறை? இந்த செயலை வந்து இவர் செய்ததற்காக இவரை கண்காணிக்க தவறிய அந்த கிளை மேலாளர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த உதவி மேலாளர் செய்ய கண்காணிக்க வேண்டிய மேலாளரை வந்து கட்டாயமாக பணியிடை நீக்கம் செய்யணும். அவரை இதை விசாரணைக்குள்ள அவரையும் கொண்டு வரணும். இந்த மதுரை மாவட்டத்துடைய போக்குவரத்து நிர்வாக இயக்குனர் வந்து அவரையும் சேர்த்து அந்த மேலாளரையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். அவரையும் அந்த வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இவரை கண்காணிக்க தவறிட்டால குற்றம் செய்வதை விட குற்றம் செய்வதற்கு உடந்தையாக இருப்பதற்கு அதிக தண்டனை சொல்லுது. அதையும் தாண்டி மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை தானாக முன்னெடுத்து அந்த கிளை மேலாளர் மாரிமுத்து அவர்களுக்கு உச்சபட்ச அபராதத்தை விதிக்கணும். விதிச்சுட்டு துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லணும், பரிந்துரை செய்யணும். ஏன்னா அவர் ஒரு நல்ல துக்க நிகழ்ச்சிகளுக்கோ இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கோ இல்ல வெளியில வந்து போகும்போது குடும்பத்தோட போகும்போது எத்தனை பேர் அவரை பார்ப்பாங்க, எவ்வளவு பெரிய அவமானம். இந்த வேதனை அவரை வந்து வாழ்நாள் ஃபுல்லா நிம்மதியா இருக்க விடுமா? செருப்பால் அடிச்சிருக்கீங்களே, யார் உங்களுக்கு அவ்வளவு பெரிய உங்க ஒரு அதிகாரத்தை கொடுத்தது? எந்த ஒரு உங்களோட அராஜக போக்கு? அப்போ உங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய நபர்களை ஒரு புழு பூச்சியை இப்படித்தான் பாக்குறீங்களா? மனிதனா பார்க்க மாட்டீங்களா? உங்களை மாதிரி தானே அவர் ஒரு அரசு பணியாளர். யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அப்போ உங்களை கண்காணிக்கல, உங்களோட போக்குல நீங்க வேலை செய்யட்டும், உங்களை அராஜகத்தை நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. உங்களை நீங்க பாட்டுக்குள்ள இருந்திருக்கீங்க, உங்களை கண்காணிக்கப்படலை. சரியாக கண்காணிக்கப்பட்டிருந்தா நீங்க இந்த செயலை செஞ்சிருக்கவே மாட்டீங்க. என்ன ஒரு உங்களுடைய அராஜக போக்கு? கட்டாயம் மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை தானாக முன்னெடுத்து அவருக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், உச்சபட்ச ஒரு நிவாரணத்தை பெற்று தரணும் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபருக்கு என்பதை நான் பதிவு செய்யறேன்.